வணக்கம். சின்ன திரை காமெடி நடிகர் என்றால் அது ரோபோ சங்கர் தான். இன்னும் அவர் இறப்பிலிருந்து நாங்கள் மீண்டு வரவில்லை. சென்னை கொரட்டூரில் நடைபெற்ற அழகு கலை நிபுணர்களுக்கான போட்டியில் பங்கு கொண்ட நடிகர் பாலா பேட்டி. சென்னை கொரட்டூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் Tamil Nadu beauty industry entrepreneur association சார்பில் பல்வேறு பிரிவுகளில் அழகிய சங்கமம் என்ற தலைப்பில் அழகுகலை போட்டி நடைபெற்றது. கூட்டமைப்பின் தலைவர் இலங்கேஸ்வரி ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த போட்டியில் கலாச்சாரத்தை போற்றும் அலங்காரம், சிறந்த புடவை கட்டுதல், சிறந்த மணப்பெண் அலங்காரம், சிறந்த நகை அலங்காரம் உள்ளிட்ட பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இந்த போட்டியில் சுமார் 800க்கும் மேற்பட்ட அழகுகலை நிபுணர்கள், மாடல்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். மேலும் தலை சிறந்த அழகுக்கலை நிபுணர்கள் மூலம் இலவச அழகுக்கலை பயிற்சியும் 1 லட்சம் ரூபாய் மதிப்புடைய பயிற்சியை இலவசமாக பயில்வதற்கான அனுமதியும் வழங்கப்பட்டது. இதில் பல்வேறு பிரிவுகளில் வெற்றி பெற்ற நபர்களுக்கு இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட நடிகர் பாலா வெற்றிக்கான பரிசு தொகையையும் சான்றிதழ்களையும் வழங்கி சிறப்பித்தார். இதனை அடுத்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இதுபோன்ற அழகுகலை போட்டி நிகழ்வுகள் நடத்துவது மிகவும் கடினம் எனவும் சின்னத்திரையில் காமெடி நடிகர் என்றால் அது ரோபோ சங்கர் என்றும் கூறினார். அவரது இறப்பிலிருந்து இன்னும் மீண்டு வரவில்லை எனவும் கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் அழகுகலை கூட்டமைப்பின் நிர்வாகிகள், தொழில் முனைவோர்கள், சிறப்பு விருந்தினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அதான் நீங்க பார்த்துட்டீங்க. அண்ட் அதான் நம்ம நான் இப்போ
மேம் சொல்லும்போது தகுதி அப்படின்னு சொன்னாங்க.
So much. Love you, love you, love you. எங்களை மராட்டியில் வரணும் எந்த விதமான பேக்ரவுண்டே கிடையாது. ரசிகர்கள் கைத்தறி உற்சாகங்களை கொண்டு வருது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க எல்லாம் உங்க. Thank you so much. Love you, love you.
Cash prize 10,000 with Kryolan 15,000 worth product and the first prize trophy. எல்லாரும் கை தட்டலாம்.